வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராவண காவியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இராவண காவியம்தான். ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயனா நாயகனாக கொண்டு பாடப்பட்டது தான் இந்த இராவண காவியம். மொத்தம் ஐந்து காண்டங்களை உடையது. ஐம்பத்தி ஏழு படலங்கள், மூவாயிரத்தி நூறு பாடல்கள். இதனுடைய ஆசிரியர் வந்து புலவர் குழந்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தம்முடைய பத்து வயதிலேயே கவி பாடும் திறன் பெற்றவர் தான் இவர். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தி அஞ்சு நாளில் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. இவருடைய படைப்புகள் பார்த்திங்கன்னா செய்யுள் நூல்கள் பதிமூன்று, உரை நூல்கள் மூன்று, இலக்கண நூல்கள் வந்து மூன்று, உரைநடை நூல்கள் பதினஞ்சு. இவருடைய செய்யுள்களில் வந்து முதன்மையானது வந்து இராவண காவியம். உரை நூல்களில் முதன்மையானது வந்து திருக்குறள் உரை. இலக்கண நூலில் முதன்மையானது வந்து யாப்பதிகாரம். உரைநடை நூல்களில் முதன்மையானது வந்து தொல்காப்பியர் கால தமிழர். இவர் வந்து யாப்பதிகாரமும் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய இந்நூல் வந்து பவணந்தி முனிவரின் நன்னூல் போன்றே இலக்கண நூற்பாவால் அமைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.